சிறகடிக்க ஆசை சீரியல்ல நம்ம ரோகிணியை பத்தி இப்போ நம்ம மீனாவுக்கு தெரிய வந்துச்சு. மீனாவுக்கு அப்படி என்ன தெரிய வந்திருக்கு ரோகிணியை பத்தி அப்படிங்கறத இந்த வீடியோ பதில பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம மீனா வந்து மருத்துவமனைக்கு போயிருப்பாங்க. எதுக்கு அப்படின்னா இங்க ஒரு வேலை விஷயமா தான் போயிருப்பாங்க. ஆனா ஹாஸ்பிட்டலை வச்சு நம்ம ரோகிணியை பார்க்காங்க. ரோகிணியை பார்த்தோன்னா நம்ம மீனா வந்து அதிர்ச்சி அடையாங்க. எதுக்கு ரோகிணி இங்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, ரோகிணி எதுக்காண்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா நினைக்கிறாங்க. இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் வந்து என்ன ஹாஸ்பிட்டல், மகைப்பேறு ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற காரணத்துல ஒரு வேளை ஏதாச்சும் ஹாஸ்பிட்டலுக்கு ரெகுலர் செக்கப் வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மீனா வந்து கண்டுக்காம விட்டுறாங்க. ஆனா அதே ஹாஸ்பிட்டல் தான் மீனாவோட தங்கச்சி கீதாவும் வேலை பாக்குறாங்க. உடனே என்னக்கா ரோகிணி வந்திருக்காங்க, என்ன விஷயம் போய் கேளுக்கா அப்படின்னா, எதுக்குடி நம்ம கேட்டுக்கிட்டு மாசமா இருப்பாங்களோ ஒருவேளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவோட தங்கச்சி சொல்ல, அதுக்கு நம்ம மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாசமா இருந்தா இருந்துட்டு போட்டு ஒரு டைம் அப்படிதான் அவங்க மாசமா இருக்காங்கன்னு நினைச்சிட்டு நானும் வீட்டுல எல்லாத்துலயும் சொல்லுவோம், என்னை பயங்கரமா திட்டி விட்டுட்டாங்க, உங்களோட லெவலில் நீங்க தாண்டாதுங்க, என்னோட விஷயத்துக்குள்ள நீங்க மூக்க நுழைக்காதுங்க அப்படின்னு பயங்கரமா என்னை திட்டிட்டாங்க. அதனால அவளுக்கு குழந்தை இருந்தா என்ன இல்லாட்டினா நான் இதை பத்தி கண்டுக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா விட்டுருக்காங்க. இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு வந்திருக்காங்க தெரிஞ்சுக்கணும்க்கா, நீ போய் கேளுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவோட தங்கச்சி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம மீனாவும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் தான் வைப்பாங்க. அதுக்குள்ளேயே ரோகிணி வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிருவாங்க மருத்துவரை பாக்குறக்காண்டி. என்னடா இது மருத்துவரை பார்க்க போயிட்டாங்க, சரி இதை பத்தி எதுக்கு கேட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா விட்டுருந்தாங்க. ஆனா மீனாவோட தங்கச்சி வந்து விடல, நான் வந்து கேட்டு பார்க்கேன், நான் இந்த ஹாஸ்பிட்டல் தானே வேலை பார்க்கேன், நான் கேட்டு பார்க்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பொண்ணுகிட்ட கேட்காங்க, எதுக்கு இவங்க வந்திருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கவும், நீங்க எதுக்கு அவளை பத்தி கேட்டுட்டு இருக்கீங்க, நீங்க எழுதுற வேலைக்கு தானே வந்திருக்கீங்க, அந்த வேலையை மட்டும் நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு திட்டுது. இல்ல அவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், சொந்தக்காரங்க, அதனாலதான் கேட்காங்க. சொந்தக்காரன்னு சொல்றீங்க, எதுக்காண்டி வந்திருக்காங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாதா, அவங்களோட பேபிக்காண்டி தான் வந்திருக்காங்க, ரெண்டாவது பேபிக்கு வந்து கன்சல்ட் பண்றதுக்காண்டி வந்திருக்காங்க. ஓ அப்படின்னு சொல்லி விட்டுருதா ஃபர்ஸ்ட். என்ன ரெண்டாவது பேபி, அதுக்கு ஃபர்ஸ்ட் பேபியே கிடையாது, ரெண்டாவது பேபின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவோட தங்கச்சி குழம்பிட்டே வராங்க. அது மட்டும் இல்லாம மீனாட்ட சொல்லவும் செய்றாங்க, என்னடா இது ரெண்டாவது பேபியா அப்படின்னு சொல்லி நம்ம மீனாவும் யோசிச்சுட்டே வராங்க. ஒருவேளை ஃபர்ஸ்ட் குழந்தை அபார்ஷன் ஆயிருக்குமோ, இல்லை ரெண்டாவது பேபிக்கு கன்சல்ட் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னா ரெண்டாவது பேபி ஃபர்ஸ்ட் பேபி உயிரோட இருக்கு, நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம், என்ன காரணம், பிறந்துச்சா, அப்போ அந்த குழந்தை எங்க இருக்கு, அப்படி இப்படி நம்ம மீனா இப்ப மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க கூட சொல்லலாம். இன்னொரு பக்கம் இப்ப ரெண்டாவது பேபிக்கு கன்சல்ட் பண்ண வந்திருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேபி எங்க இருக்கு, என்ன ஆச்சு, ஃபர்ஸ்ட் பேபி வந்து குழந்தை பிறந்துச்சா, இல்லாட்டினா மாசமா வந்துச்சா, அபார்ஷன் ஆயிடுச்சா, அப்படி இப்படி நம்ம மீனா யோசிச்சுட்டே வராங்க. யோசிச்சுட்டே வர்றது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோன்னா நம்ம விஜயா வந்து என்ன பூ கட்ட போறேன், பூ கொடுக்க போறேன், அங்க இங்கன்னு போயிட்டே இருக்க, எப்ப பாரு ஊர் சுத்திட்டே இரு, இதுதான் உனக்கு வேலை அப்படிங்கிற மாதிரி மீனாவை திட்டிக்கிட்டே இருக்கா விஜயா வழக்கம் போல. ஆனா மீனா காதுல அதெல்லாம் விழவே இல்லை. மீனா வந்து குழப்பத்திலேயே வந்துட்டு இருக்காங்க, எப்போ குழந்தை பிறந்திருக்கும், என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரோகிணியை பத்தியே யோசிச்சுட்டே வந்துகிட்டே இருக்கிறதுனால நம்ம விஜயா வந்து அந்த டைம் பேசுறது எதுவுமே மீனா காதுல விழல. அவங்க ஒரு சிந்தனையில இருக்காங்க, இவங்க பேசிட்டே இருக்கிறதுனால நம்ம மீனா அதை கவனிக்கவே கூட இல்லை. அப்புறம் விஜயா வந்து நம்ம மீனாவோட கை வச்சு, என்னடி ஆச்சு லூஸ் மாதிரி அங்க இங்க நடந்துகிட்டு இருக்க என்ன அப்படின்னு கேட்காங்க. உன்னை என்னத்த எத்த எப்ப எத்த வந்தீங்க அப்படின்னு கேட்கும். வந்தீங்களா, நான் வீட்டுல தானே இருக்கேன், நீ தானே அங்கங்க ஊர் சுத்த போயிட்டு இருக்க, எப்ப வந்தீங்கன்னு ஏன்ட வந்து கேட்டுட்டு இருக்க. விஜயா வந்து நம்ம மீனா மேல கோவப்படுறாங்க. மீனா வந்து உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படியாத்த நான் ஏதோ ஒரு ஞாபகத்துல இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. என்ன ஞாபகமோ அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ காப்பி போடுதா ஃபேனை போடு அப்படின்னு சொல்றாங்க. காப்பி போட்டுதா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆனா நம்ம மீனா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டிவி போட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தா அதை வந்து மகப்பேறு குழந்தை பிறக்கிற சீன் நடந்துட்டு இருக்கும். டிவி ஆன் பண்ணோடனே ஒரு பொண்ணு வந்து பிரசவ வலியால துடிச்சுக்கிட்டு இருப்பா. அந்த சீனை நம்ம மீனா வந்து அப்படியே டிவி கிட்ட போய் பார்த்துட்டாங்க. இதெல்லாம் விஜயா வந்து நோட் பண்ணிட்டாங்க. இவளுக்கு என்ன ஆச்சு லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கா, ஃபேனை போடு டீ போட்டுதா அப்படின்னா டிவியை போட்டுட்டு இருக்கா, இவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி விஜயா வந்து பயங்கரமா மீனா மேல கத்த ஆரம்பிக்காங்க. உன்னை நான் டீ தானே போட்டு தர சொன்னா டிவி போட்டுட்டு இருக்க, அப்படியே டிவி முன்னால இருக்க, அது முன்னாடி டிவிக்குள்ளேயே பெருவா போல விட்டா அப்படின்னு சொல்லி நம்ம விஜயா வந்து மீனாவை திட்டவும் செய்றாங்க. மீனா வந்து என்ன இதுலதான் இருக்கானே தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா வந்து ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மீனா வந்து இந்த எல்லா விஷயத்தையும் முத்துட்ட சொல்லணும், மருத்துவமனையில நடந்த விஷயத்த மீனா முத்துட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா நினைக்கிறாங்க. நினைக்கிறது மட்டும் இல்லாம போய் பேச போகணும் அப்படின்னு சொல்லி முத்துக்கிட்டு நிக்காங்க. அப்ப பார்த்து நம்ம முத்துக்கு ஒரு சவாரி வருது. பிரசவ வலியால ஒரு பொண்ணு துடிச்சிட்டு இருக்கு, செகண்ட் பிரசவம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டாலும் செகண்ட் பிரசவமா சீக்கிரமா நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து கார் எடுத்துட்டு கிளம்ப பாக்குறாங்க. அப்ப மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, செகண்ட் பிரசவம் அப்ப ஃபர்ஸ்ட் பிரசவம் எப்ப நடந்திருக்கும் அப்படி இப்படி நம்ம மீனா அதுக்கடுத்து கேள்வி கேட்டே இருக்காங்க. வலி வந்தோடனே குழந்தை பிறந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காரு நம்ம முத்து. நம்ம மீனா ஒரு யோசனையில இருக்கிறனால கேள்விக்கு மேல கேள்வி கேட்காங்க. நம்ம முத்து அதை புரிஞ்சுக்கல, எதுக்கு இவ கேட்கா அப்படிங்கிறத கூடிய சீக்கிரம் நம்ம முத்தும் புரிஞ்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுல வந்து கண்டிப்பா நம்ம மீனாட்ட கேட்க தான் போறாங்க, என்னாச்சு எதுக்கு இந்த மாதிரி குழந்தைய பத்தி விசாரிக்க அப்படின்னு கேட்க தான் போறாங்க. நம்ம மீனா வந்து நடந்த விஷயத்த சொல்லதான் போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னொரு பக்கம் அந்த பிரசவ வலியால ஒரு பொண்ணு துடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மருத்துவமனைக்கு அந்த பொண்ணை நம்ம முத்து தான் கூட்டு போயிருப்பாங்க. அந்த பொண்ணு பக்கத்துலேயே இருந்திருப்பாரு. அந்த பிள்ளை பிரசவ வலியில எவ்வளவு கஷ்டப்படுது. அது மட்டும் இல்லாம குழந்தைய பிறந்த உடனே நம்ம முத்து கையில தான் குழந்தைய கொடுக்கவும் செய்வாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அந்த பிள்ளைய ரைட்டான நேரத்துல ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம முத்து தான் வந்து கூட்டு வந்த காரணத்தினால அந்த குழந்தைய நம்ம முத்து கையில கொடுத்துருவாங்க. முத்து வந்து வாங்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அந்த பிஞ்சு குழந்தை பாக்குறது எவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா? அந்த பிஞ்சு குழந்தை கையெல்லாம் பிஞ்சு கை காலெல்லாம் இருக்குது, கண்ணு சின்ன கோண்டா இருக்குது, கண் முழிக்குது, அது எல்லாமே பார்த்து நம்ம முத்து வந்து சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம வீட்டுல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, நான் ஒரு குழந்தைய பார்த்து அவ்வளோ அழகா இருந்து குழந்தை பிறந்தோன்னு என் கையில தான் தந்தாங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது, இவ்வளவுதான் இருந்துச்சு குழந்தை, அது மெது மெதுவா கண்ணு திறந்துச்சு, அவ்வளோ அழகா இருந்துச்சு அப்படி இப்படி நம்ம முத்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும்னாலும். இதெல்லாம் கேட்ட விஜய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமா கார்ல ஒரு நல்ல விஷயம் நடக்கு, ஹாஸ்பிட்டல்ல நல்ல விஷயம் நடக்கு, பக்கத்து வீட்டுல நல்ல விஷயம் நடக்கு, எதிர்த்த வீட்டுல நல்ல விஷயம் நடக்கு, ஆனா நம்ம வீட்டுலதான் ஒரு விசேஷம் இல்லை, 3 மருமகள் என்னத்துக்கு இருக்காங்கன்னே தெரியல, ஒருத்தங்களும் மாசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் சொல்ல மாட்டேங்காங்க. இங்க அங்க ஓடி ஆடி விளையாடுறதுக்கு ஒரு பச்சை பிள்ளை வந்துடாதா அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், ஒன்னும் நடக்க மாட்டேக்கு எங்க போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்து நம்ம மீனா வந்து சொல்ல போறாங்க, கூடிய சீக்கிரத்துல ரோகிணி ஒரு நல்ல விஷயம் சொல்லுவாங்க, அவங்க மருத்துவமனைக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு சொன்னா நல்லாதான் இருக்கும். என்னடா மருத்துவமனைக்கு வந்து வீலுக்கு எப்படி தெரிஞ்சுக்கணும், ரோகிணி கொஞ்சம் பயத்துல திகச்சு போய் நிப்பா. அது மட்டும் இல்லாம நம்ம மீனா வந்து முத்துக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம முத்து வந்து அப்பப்போ குத்தி குத்தி ரோகிணியை காட்டிட்டே இருப்பாங்க. ரோகிணி பயத்துல அவளோட பையனை பாக்குறக்காண்டியோ ஏதாச்சும் எங்கேயாச்சும் போனா நம்ம முத்து வந்து நோட் பண்ணிட்டே இருப்பாரு, கண்காணிச்சுட்டே இருப்பாரு. கூடிய சீக்கிரத்துல உண்மையெல்லாம் கண்டுபிடிப்பாரு. கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கணும். அந்த ரோகிணி மட்டும் என்னன்னு தெரியல, அமடவே மாட்டுக்கா. அவ தான் நிறைய பொய்கள் சொல்லிக்கிட்டு நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கா. பொய் சொல்லி நல்ல பேர் வாங்கி சொகுசா இருக்கா. நம்ம மீனா உண்மையெல்லாம் சொல்லி வேதனைப்பட்டுட்டு வேலைக்காரியை விட மோசமா நம்ம விஜயா வந்து அவளை வழி நடத்திட்டு இருக்கா. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. வீட்டு வேலையும் செஞ்சுட்டு பூ கட்டுற வேலையும் பார்த்துட்டு புருஷனையும் பார்த்துட்டு புருஷன் குடிச்சானா குடிக்கலையா எப்படி இருக்காரு அப்படி எல்லா விஷயத்தையும் பார்த்து குடும்பத்தோட பாரத்தையும் நம்ம மீனா தான் சுமந்துட்டு இருக்கா. அவைய குடும்பம் புகுந்த வீட்டு பாரத்தை மட்டும் இல்லாம பிறந்த வீட்டு பாரத்தையும் தாங்கிட்டு இருக்காங்க கூட சொல்லலாம். ஏன்னா தம்பி படிக்க வைக்கணும், தங்கச்சி நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போகணும். இப்போ தங்கச்சி வேலைக்கு போனாலும் கொஞ்சம் நம்ம மீனாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் அவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படி இப்படின்னு நம்ம மீனா யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. இது போகவும் நம்ம மீனா வந்து நிறைய சவால் விட்டுருக்காங்க. நாங்கள் மேலே வந்து ரூம் எடுப்போம் அப்படிலாம் சவால் கட்டிட்டு தான் இருக்காங்க, சவால் விட்டுட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம மீனா வந்து நிறைவேற்றணும். அதுக்கு முன்னால இந்த ரோகிணிக்கு வந்து விஜயாவே பதில் எழுதி கொடுக்கணும். நம்ம முத்துவும் மீனாவும் ரோகிணி யாரு, ரோகிணிக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சா, குழந்தை இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சு வெட்ட வெளிச்சம் போட்டு நம்ம முத்து வந்து காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்போதும் மனோஜ் வந்து வேலைக்கு போகாம அங்கங்க படுத்து கிடக்கலாம் வீடியோ ஆதாரத்தோட நம்ம முத்து வந்து காட்டுவார் இல்லையா, அதே போல நம்ம ரோகிணியை பத்தி வீடியோ ஆதாரத்தோட கொண்டு வந்து வீட்டுல எல்லாத்துக்கும் திரைப்படமாட்டு போட்டு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.